என்னடா பா
ஐயய்ய குத்து புடிச்சிரும் போலயே.
இல்ல அவங்க நினைப்பாங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டாங்க வியாபாரத்துக்கு கிளம்ப போறாங்க போல இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிருவீங்க. கண்டிப்பா அப்படி தெரியும். பாத்திரத்துக்கு வியாபாரத்துக்கு தான் போல. பாத்திரம்லாம் பாத்தீங்களாக்கு அது ஈய பாத்திரம் வேறையா, ஒரு குத்து குத்தா குத்து குத்தா வெள்ளை வெள்ளை குத்து குத்தா இருக்குது. இது வாங்குவாங்களா இல்ல நம்ம தான் வீட்டுக்கு மும்புட்டு பாத்திரத்தையும் வீட்டுக்கு எப்படி எடுக்கிறது?
அதாவது
எப்பவுமே எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. என்னன்னா எப்ப நாங்க அலுமினிய பாத்திரம் எடுத்தாலும் ரொம்ப நாளா விற்காம ஏதாச்சும் ஒரு பாத்திரம் அமைஞ்சு போயிடும், வலைக்குள்ளேயே கிடக்கும். அந்த ஒத்த பாத்திரம் இருக்கிறனால யாரும் வாங்க மாட்டாங்களா. ரொம்ப நாளா அந்த பாத்திரம் தான் கடைசியில அதை கழுவி கிழுவி வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அது எங்களுடைய வழக்கம். எவ்வளவு
எங்களோட இல்லை, எல்லாரோட பாத்திரக்காரவங்களோட வழக்கம் இருக்கும். ஒன்னு ரெண்டு பாத்திரங்கள் விற்காது லாஸ்ட் ஆகும்போது. எனக்கு நான் அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு போறேன். முதல்ல எடுத்துட்டு லாபம் நாளையில இருந்து விற்கிறது லாபம் தான் பார்த்தேன். அதுல அதோட வியாபாரம் போச்சு.
அத்தோட பிடிச்சிடா போச்சு.
வியாபாரத்துக்கு போக முடியாம போச்சு. மழை காலம் முடிச்சிருச்சு. சரி,
அதனாலதான் சரி தொடச்சாச்சு வைப்போமே அப்படின்றதுக்காக தொடச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது என்னடான்னா இப்படி குத்து இருக்குது.
இன்னைக்கு இன்னைக்கு மழை வந்து அவ்வளவா இல்லைங்க, நல்ல வெயில்.
மழை இல்லைங்க, மழை அவ்வளவா இல்லைன்னு இல்லை, நல்ல வெயில் அடிக்குது, மழையே இல்லை இன்னைக்கு.
கடவுள் பிரார்த்தனை கேட்டுட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா உண்மை அதுதான்.
அதனால அதனால இருங்க, அதனால மழை குறைஞ்சிருச்சுன்னு நம்புறோம். மழை குறைஞ்சனால என்னடி தங்கம்,
இது என்ன உள்ள ஒரே குத்து குத்தா தான் இருக்குது சாந்தா. ஏன்னா அம்புட்டு பாத்திரத்தையும் நம்ம என்ன செய்ய, யாருக்கும் சீர் வரிசையா வைக்க முடியும்? எதுக்கு கும்பிட்டு பாத்திரம் அதெல்லாம் வித்துற டேலண்ட் இருக்குதுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, சரியாயிரும். ஆஹ்
எப்படி சொல்லி விற்பாங்க தெரியுமா? அந்த உம் அது ஈ குத்து, இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஈ குத்து ஜஸ்ட் ஒண்ணு கழுகியா மதி சேச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களும் கழுவி நான் கழுவிடி போக மாட்டேங்குதுடி அப்படின்னு சொல்லுவாங்க. சேச்சி நான் கழுவி தரேன்ட்டு ஒரு ரெடி கழுவி கழுவி வச்சுட்டு இதை ஒரு நாள் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க உடனே போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது போயிருந்தா உண்மை. ஆனா எங்க திருப்பி வாங்க மாட்டாங்களோ செய்ய மாட்டாங்களோன்னு ஒரு சாமர்த்தியத்தோட விற்பாங்க பாருங்க. பக்கத்துல நம்ம அப்படி இப்படி பார்க்கணும், எவ்வளவு சாமர்த்தியமா பேசி விக்குது சாந்தாங்க.
எல்லா வியாபாரியும் அப்படித்தான். என்னங்க வியாபாரம் பார்க்கணும்னா கொஞ்சம் மண்டையை கழுவுற மாதிரி. இப்ப சொரு சொருன்னு சவுண்டு கேட்காது, தொடச்சிக்கிட்டே பேசிக்கலாம்.
இல்லம்மா நான் அப்படித்தான் எடுக்கிறேன் நானு.
சும்மா நேரத்துல எல்லாம் நம்ம எங்கிட்டாவது போய் உக்காந்தா சட்டை கிழியும், வேஷ்டி கிழியும்.
இந்த துணியை கிழிச்சிட்டு வர்றதுக்கு நான் பட்ட பாருங்க அருவாமனையில போய் அறுத்துட்டு வந்தேங்க. கத்தியில, அருவாமனை இங்க இல்ல, கத்தியில போய் அறுத்துட்டு வந்தேன்.
ஆமா கத்தியில. ஆஹ் ஆஹ் ஏன்னு கேட்டீங்கன்னா சும்மா நேரத்துல இதே போர்வை நம்ம போத்தும் போது கால் ஒட்டு கை ஒட்டு கிழிஞ்சிச்சு பெட்ஷீட் பெட்ஷீட் விரிக்கும் போதெல்லாம். இப்ப பாத்தீங்கன்னா புடிச்ச துணி துடைக்கிறதுக்கெல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லி இது நாலஞ்சா கிழிச்சு மடிச்சு வச்சிருக்கேன். இது ரொம்ப பெருசா இருக்கு, அந்த ரெண்டு பீஸா கிழிங்க நான் உன்னை தொடப்பேன் அப்படின்னு கிழிக்க சொல்றேன். காமன் நேரமா இருக்கிறாரு. இவருக்கு சக்தி இல்லையா, இல்ல துணிக்கு வே துணிக்கு விலை அதிகமான்னு தெரியல.
நான் போய் அப்புறம் கத்தி எட்டு வந்துட்டு கத்தி, எனக்கு சக்தி இல்லை, துணிக்கு தான் பலம் அதிகம். ஏன்னா சக்தி இல்லாம அது என்னமோ ரெண்டுல ஏதோ ஒண்ணு உண்மைதான் வச்சுக்கோங்களேன். நான் போய் கத்தியில கிழிச்சதுக்கு அப்புறம் தான் கிழிஞ்சிச்சு. அதுதான் இந்த சொல்றாங்க.
ஆஹ்
என்னடா நான் நினைச்சேன் அப்பவும் இதை கிழிக்கும் போது நினைச்சேன், உள்ள கத்தி எடுக்க போகும்போது ஆன் பண்ணி வச்சுட்டு ஏதாச்சும் பேசுவாங்கன்னு நான் நினைச்சேன். பாருங்க ஒரு சின்ன துணியை கிழிக்க முடியாம இங்க இருந்து கத்தி எடுக்க போறாருன்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன்.
இது இங்க வந்து நம் இந்த ஊர்ல அரிப்பு பாத்திரம்னு சொல்லுவோம், நம்ம ஊர்ல ஓட்ட பாத்திரம்னு சொல்லுவோம்.
அரிப்ப பாத்திரம், சோறு அரிக்கிற பாத்திரம் இதுக்கு பேரு. இதுல வந்து
சோறு முறுக்கு இந்த மாதிரிலாம் சுட்டுக்கிட்டு எண்ணெய் கவி எண்ணெய் ஊத்துறதுக்கு வைப்போம்ல அந்த பாத்திரம்.
ஒத்தி எண்ணெய் அரிக்கிற பாத்திரம் தான் இது. ஆனா இங்க உள்ளவங்க வந்து பெரும்பாலும் ஆவிக்கு ஏத்துறதுக்கு தான் மேக்சிமம் இதை யூஸ் பண்ணுவாங்க. என்ன ஆவிக்குன்னா சாப்பாடு சாதம் இப்போ காலையில வச்சுட்டாங்க, இப்போ நைட்டு வந்து கொஞ்சம் சூடா சாப்பிடணும் அப்படின்னா இதுல அள்ளி போட்டு கீழே சுடுதண்ணி வச்சிருவாங்க, அதுக்குள்ள அதை இறக்கி வச்சிருவாங்க. அப்ப தண்ணி ஆவி ஏறி ஆவி ஏறி நல்லா சுட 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 சாப்பிடுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் மேக்சிமம் இங்க யூஸ் பண்ணுவாங்க.
வெயில தூக்கம் எழுதிருக்கேங்க முன்னூத்தி அறுபது கிராம்னு. வீட்டுக்காரி எடுத்து பார்த்துட்டு எந்த பொண்ணே முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விலை அப்படிம்பாங்க இந்த மூடிக்கு.
என்ன இங்க சொல்லுவாங்கன்னா, இந்த எடை எழுதியிருக்கோம், தூக்கம்னா எடை முன்னூத்தி ஐம்பது கிராம்னு இங்க எழுதியிருக்கோமா. அப்ப இதை வாங்கி பார்த்ததோட எவ்வளவுடி அப்படின்னு வாங்கி பார்த்தோம், இந்த முன்னூத்தி ஐம்பது பத்து எனக்கு வேண்டாம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அப்படிம்பாங்க. சேச்சி அது முன்னூத்தி ஐம்பது ரூபா இல்ல முன்னூத்தி ஐம்பது கிராம் இருக்குது சேச்சி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், அப்படியா நீ மொட்டையா முன்னூத்தி ஐம்பது ரூபா எழுதி வச்சா நான் முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த விஷயம் இது எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா நம்ம ஊர்ல இந்த மாதிரி பாத்திரம்?
அதுக்கு பேரு உருளி.
இங்க வந்து அதை உருளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாத்திரம் நான் எங்க வீட்டுல பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி பாத்திரம். இது உருளி வந்து கேரளத்துல தான் ஃபேமஸ் உருளி. ஆஹ் என்னன்னா ஒரு பாயாசம் காய்ச்சறதுக்கோ இல்ல நிறைய கறி வாங்கி வரட்டுறதுக்கு அந்த மாதிரி இருக்குது இந்த உருளி.
ஆஹ் பாயாசம் வந்து இந்த அலுமினிய உருளியில காச மாட்டாங்கங்க, ஓட்டு உருளி, அதாவது பித் பித்தளை உருளி, பித்தளை உருளின்னு சொல்லி இருக்கு.
ஓடு உம் இல்லாட்டி இண்டாலியம் அந்த மாதிரி தான்.
அது வந்து ஓட்டு உருளின்னு நீங்க சொல்லுவாங்க. இண்டாலியங்கிறது இந்த அலுமினியம் இல்லாம கொஞ்சம் கட்டியா இருக்கும் பாத்தீங்களா, அதைத்தான் இண்டாலியன்னு நீங்க சொல்லுவாங்க.
ஆனா இதுவே நல்ல கட்டி, நாங்க என்னைக்குமே கொண்டு போறது நல்ல கட்டியான பாத்திரம் தாங்க கொண்டு போவோம். ஏன்னா ம்
நம்ம அண்ணா அலுமினியம் தான் எடுப்போம், லோக்கல் அலுமினியம் நான் எடுக்க மாட்டேன். கொஞ்சம் காசு கூட போனாலும் பரவாயில்ல.
ஏன்னா நம்ம அடிக்கடி இருமா ஒண்ணு பேசி குறுக்க பேசுறேன்னு நினைக்காத, இல்ல அடிக்கடி நாங்க ஒரே பக்கமா போறோமா கல்லூர் பக்கமே, இதை கொடுத்துட்டு மறுட்ரிப்பு போகும்போது அவங்க மண்டையில ரெண்டு போட்டுருவாங்கன்றதுக்காக நல்ல பாத்திரத்தை கொடுத்துறாரு. சீக்கிரம் நெளிஞ்சு போத்துற பாத்திரம் கொடுத்தாக்க மறுட்ரிப் போகும்போது திருப்பி அதை நம்ம கையில கொடுத்து விரட்டி விட்டுருவாங்க
ஆமா, லோக்கல் அலுமினியத்துக்கு வந்து கிலோவுக்கு ஐநூத்தி சம்திங் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கு வந்துடும் ஒரு கிலோ. நாங்க கடையில எடுக்கிறதே நாங்க வந்து ஏழ்நூறு ரூபாய்க்கு பக்கம் கொடுப்போம்.
கடையில எடுக்கும் போதே.
ஒரு கிலோ ஏழ்நூறு ரூபான்னு சொல்லி விற்போம். நாற்பது ரூபாய் கிலோவுக்கு முதல்ல கிடைக்கும். ஏன்னா செமக்கிறனால கண்டிப்பா நமக்கு வேணும்ல, அதனால நான் சொல்லி தான் கொடுப்பேன். அறுநூத்தி அறுபது ரூபா டவுன்ல நீங்க போய் வாங்கினா கொடுக்கணும். நான் நாற்பது ரூபாய் கிலோவுக்கு மேல லாபம் வச்சுதான் விற்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா எடுங்க, இல்லைன்னா நீங்க டவுன்ல போய் வாங்கிக்கோங்க, காசை தந்துடுறேன் அப்படின்றது.
ம் பழசுக்குள்ள காசு
பழசுக்குள்ள காசை தந்துடுறேன். அதையுமே நான் ரூடா தாங்க பேசுவேன். ஏன்னா நீ இவ்வளவு காசு கூட போட்டு வித்துட்டு போயிட்டேன்னு நாளைக்கு அவங்க சொல்லிடக்கூடாது, அவ உண்மையை சொல்லிடப்பா வித்தா அப்படின்னு சொல்லிடலாம் பாருங்க. அதுக்காகவே
கிலோவுக்கு நாற்பது ரூபான்றது ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாது. ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா, ஏன்னா எல்லாமே கிலோ கணக்குல கிடையாது. இவ்வளவு பெரிய பாத்திரமே அரை அறநூறு கிராம் இப்படிதான் இருக்கும். அப்ப அறுநூறு இருபத்தி நாலு ரூபா தான் அந்த பாத்திரம் வித்தா நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்துல பத்து இருபது ரூபா கூட லாபம் விற்காம நம்ம எப்படி விற்கிறது? ஆனா நமக்கு பழசு கிடைச்சா தாங்க அதுல லாபம்.
அதுவும் இல்ல, நான் காசுக்கு விற்க விரும்பவே மாட்டேன்.
வாங்க கொடுக்க மாட்டாங்க. இல்ல இல்ல இல்லன்னு ஏதாச்சும் சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க காசு கேட்டாலே.
காசு தர்றேன் காசு தர்றேன் காசுக்கு பாத்திரத்தை கொண்டான்னு சொன்னா நான் கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் கடையில போய் எப்பவும் எடுத்துக்கிட்டு தெரிய முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிடுவேன், பழசு இருக்குன்னு சொல்லுங்க, இந்த அறநூறு ரூபாய்க்கு பழசு இருக்குன்னு சொல்லுங்க, நான் தர்றேன். காசா தர்றீங்கன்னா பாத்திரம் வேண்டாங்க அப்படின்றாரு, பாத்திரம் தரலங்கன்றாரு. ஆஹ் ஏன் அதுக்கு அப்படி பழசு கொடுக்குறோம்னா அதுல பத்து ரூபா கூட கிடைக்குமேங்கிற ஒரு நட்பாசையில.
பழசு நம்ம இங்க வந்து கொண்டு வந்து கொடுத்தாக்கா நூறு நூத்தி இருபது ரூபா நூத்தி முப்பது ரூபா விலை இருக்கும் ஒரு கிலோவுக்கு. நம்ம நூறுரூவா நூத்தி பத்து ரூபா நூத்தி இருபது ரூபா வரைக்கும் நம்ம எடுப்போம். அதுல கிலோவில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும். அப்போ ஒரு அஞ்சு கிலோ கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும். அப்ப பழசு கொடுத்தா அதுல ஒரு ஐம்பது, இதுல ஒரு இருபது, மொத்தம் எழுபது ரூபாயா நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம பழசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது.
ஒரு நாளைக்கு இல்லைங்க, ஒரு இல்ல
லாபம் காசை வச்சு ஒரு வீட்டுல ஒரு காசு இப்போ காசா கொடுத்தா இதுல வெறும் இருபது ரூபா, பத்து பத்து ரூபாத்தாலே இரநூறுவா தான் கிடைக்கும். அதனாலதான் காசாவே நம்ம வாங்க கொடுக்குறது.
அப்படியெல்லாம் வித்தனாலதான் இந்த அளவுக்கு கடவுள் எங்களை நல்லா வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது இதை வச்சுதானே நாங்க ஒரு விதம் முன்னேறி வந்தோம். எங்களுக்கு கை கொடுத்தது, எங்களுக்கு கஞ்சி கொடுத்தது எல்லாமே இந்த பாத்திரங்க தான். இப்ப தொடச்சிட்டு இன்னைக்கு இப்படியே வெயில் அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு போக சொல்லிடுவேன்.
ஆஹ் வண்டி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ஆமா, அதெல்லாம் தேய்ச்சி கழுகி கமுக்கணும்.
என்ன சாந்தா இது ரொம்ப குத்துருச்சு, கழுவு
மழை சார இது இப்ப இப்ப என்ன ஆகும் தெரியுமா, பிளாஸ்டிக் பாத்திரம்லாம் அப்படித்தான் ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து வச்சோம்னா தூசி பிடிச்சிரும்.
கழுவி கமுத்து கொண்டு போய் கொடுக்கவா சாந்தா?
அப்புறம் என்ன பண்றது, இந்த வியாபாரி எல்லாம் கழுகி கொஞ்ச நேரம் வெயில கையை காய வச்சு அதுக்கப்புறம் வளைக்கல போட்டு போவோம்.
கழுவி காய போட்டு
அந்த மாதிரி இதை பாருங்க, அலுமினிய பாத்திரம் அப்புறம் ரெண்டு மாசம் எடுக்காம இருந்ததுக்கே இப்படி பூத்து போச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது, எந்த ஒரு பொருளையுமே அடிக்கடி யூஸ் பண்ணணும்.
அல்ல வின்ன.
தூசி போட வச்சிருந்தா இப்படித்தான் ஆகி போயிரும்.
உம்
என்ன வீடா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி. வேற என்ன
இது என்னமா வெறும் இதா இங்க முட்டை போட்டு இதை பாச்ச
யாருங்க இத இதெல்லாம் புது பாத்திரம், உள்ள புது பாத்திரம் இருக்கு, வெளியில பாருங்க அது இருக்கிற கோலத்தை இங்க திரும்ப.
கோலத்தை பாத்தீங்களா? இங்கிட்டு பாத்தீங்களா? இங்க இருங்க, வெறும் தூசி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க இருங்க, உள்ளுக்குள்ள கரப்பாம்பூச்சி கூடு கட்டி இருக்குது. வெளியில வச்சே இப்படி.
அப்புறம் இங்க இருக்க நிலவரம் இப்ப எல்லாம் ஒரு ஒரு விதத்துல ஓகேவா தாங்க இருக்குது எல்லாம்.
ஆமா, ஒரு விதத்துல ஓகே. எல்லாம் மழையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நல்லா இன்னைக்கு பெய்ய இன்னைக்கு மழை இல்லை. ஆஹ் பொதுவாகவே ஒரு வா இது சொல்லுவாங்க கேரளாவில் என்னன்னா, அமாவாசை போயிடுச்சுன்னா, ஆடி அமாவாசை போயிடுச்சுனாலே மழை கொஞ்சம் குறையும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அமாவாசை முடிஞ்சிருச்சு, மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைச்சு தெய்வத்துக்கு ஒரு நன்றியை சொல்லிக்குவோம். சரி ரைட்டு, மழை குறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்துக்கு நன்றி சொல்லிக்குவோம். ஏன்னா
இன்னைக்கு போட்ட வெயில் மாதிரி மூணு நாள் போட்டா போதும், மழை பெஞ்சதுக்கு அடையாளமே இல்லாம ஓ காஞ்சிருங்க.
அடையாளமே தெரியாம போயிடும். இங்க
அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஒரு நாலு நாள் வெயில் போட்டுச்சுன்னா எங்க பாதையெல்லாம் சூப்பரா ஆயிரும்.
உணங்கிரும், நல்லா உணங்கிரும். டபக்குன்னு வண்டியை வெளியில எடுத்துட வேண்டியது.
மழை இல்லாம இருக்கணும். அதுக்கடையில அதுக்கடையில சின்னதா மழை பெஞ்சா கூட மறுபடியும் அதான் இருக்கும். ஆஹ் சரி, இன்னைக்கு எங்களோட எப்படி சொல்றது ரொட்டீனா ரொட்டீனை டெய்லி ரொட்டீனை டெய்லி போடுங்கன்னு சொன்னீங்க, அதனால போட முடியல.
ரொட்டின்னு ரொட்டி ரொட்டி பண்ணெல்லாம் இன்னைக்கு கிடையாது. ஆமா,
ஏதோ நம்ம உறவுகள்கிட்ட பேசியே ஆகணும். உங்களை பார்க்கலைன்னா எங்களுக்கு ஒரு ஃபீல், எங்களை பார்க்கலைன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல், என்ன இது ஒரு வீடியோ கூட போடலையே அப்படின்னு நினைப்பீங்கிறதுக்காக செத்த பேசி விட்டாச்சுங்க. ஆஹ்
அதுவும் இல்லாம இங்க வயநாட்டுல இருக்கவங்க சிதி என்னன்னு கேட்டிருந்தீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வயநாட்டுல இப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை, மழை இல்லை. மழை இல்லாததே ஒரு பெரிய ஒரு பாக்கியம். ஆஹ் அதனால ஆஹ் எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்களும் சேஃபா தான் இருக்கோம், இருக்கிற மக்களும் சேஃபா தான் இருக்கிறாங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்ங்க.